வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருந்தனால வீடியோ வந்து லேட்டாக அப்லோட் பண்ணுறோம். இருந்தாலும் தற்போது வானிலை என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறத பற்றி பார்க்கலாம். நேற்று தமிழக கரைக்கரை மீ ஏறி வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நேற்று காலை முதல் கர்நாடகா கேரளா கரையோரம் கடலில் இறங்கி மேற்கு நோக்கி நகர்ந்துள்ளது. இது ஏமன் ஓமன் நாட்டை நோக்கி நகர்ந்துவிடும். தற்போது அதனால் நம்மளுக்கு பயன் எதுவும் இல்லை. இருந்தாலும் கிழக்கு காற்றை ஈர்த்து கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. அடுத்ததாக இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா அருகே தமிழக தென் தமிழகத்தை ஒட்டி ஒரு தற்காலிக காற்று சுழற்சியானது உருவாகியுள்ளது. அந்த காற்று சுழற்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், காமிக்கிறேன். இந்த காற்று சுழற்சி தற்போது இலங்கையொட்டி மன்னார் வளைகுடா சுழன்று வருகிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தில் இரவு காலையில் ஒரு லா சாரல் தூறல் மிதமான மழையாக தொடர்ந்தது. தற்போது மேகமூட்டத்துடன் காணப்படும் பல இடங்களில் இது தற்காலிக சுழற்சி தான். அடுத்ததாக இன்று சுமத்ரா தீவு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாகிறது. தற்போது பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சி உருவாகிவிட்டது. சுமத்ரா தீவு அருகே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகிற இந்த சுழற்சியானது வரும் நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடற்கரையை ஒட்டி நகரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் காரணமாக பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி வாக்கில் தமிழக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு மிதமான மழை முதலில் தொடங்கி படிப்படியாக மழை அதிகரித்து இது பதினோராம் தேதி வாக்கில் ஒரு கனமழை முதல் மிக ம மிக கனமழை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, இலங்கையை வந்து தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்களை ஒட்டி நகரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் காரணமாக தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலுமே மழையானது மீண்டும் அதிகரிக்கக்கூடும். பார்க்கலாம், அது தீவிர மழையாக பெய்கிறதா இல்லை தீவிர சுழற்சியாக வந்து ஒரு தாழ்வு மண்டலமாக வருகிறதா என்று பார்க்கலாம் வரும் நாட்களில். தற்போது அது சுழற்சியானது உருவாகி விட்டது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுமத்ரா தீவு அருகே. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகன்று பத்தாம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி வாக்கில் ஒரு தாழ்வு நிலையாக மாறி அது தாழ்வு மண்டலமாக மாறுகிறதா என்று பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு ஒரு வலுவான சுழற்சியாக தமிழக ஒட்டி வருகிறது என்று என்பதை பார்க்கலாம்.
அப்படி இலங்கை தென்னிலங்கை மன்னார் வளைகுடா இந்த சுழற்சியானது வந்தால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே அன்று முதல் ஒரு இரண்டு நாட்களுக்கு தொடர் மழையாக இருக்கக்கூடும். தென் மாவட்டங்களுக்கு இல்லாத இடங்களில் ஒரு நல்ல மழை பெய்யும். இது நகரும் திசையானது பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் பொழுது இலங்கையை கடந்து தென் தமிழகம் டெல்டா கரையோரம், அதாவது தென் தமிழ்நாட்டை நோக்கி தான் நகரப்போகிறது என்பதை தற்போது வரை முடிவு, அதாவது தற்போது நிலைக்கு தென் தமிழகம் நோக்கி தான் நோக்கி தான் நகரப்போகிறது. அடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு தீவிரமாக சுழற்சியாக வருகிறதா என்பதை. ஒரு நாள் தீவிரமான, அதாவது தீவிரமான ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வருகிறது என்று என்பதை பார்க்கலாம். ஒரு அந்த அளவுக்கு இருந்தால் கூட ஒரு தென் தமிழகம் கரையோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும். இது இதற்கு அடுத்து ஒரு சுழற்சி வருகிறது. அந்த சுழற்சி தான் ஒரு புயலாக மாறி தமிழகத்தை நோக்கி மறுபடியும் வரும்போல் தெரிகிறது. தற்போதைக்கு வரட்டும், இந்த பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு சுழற்சி வருகிறது அல்லவா, அது வரட்டும், அதற்கடுத்து பார்க்கலாம். அதுக்கடுத்து வ எந்த அளவுக்கு ஒரு புயலாக வருகிறதா என்பதை பார்க்கலாம். தற்போது பத்தாம் தேதி வரப்போகிற சுழற்சியானது ஒரு அளவுக்கு ஒரு நல்ல மழை கொடுத்து விட்டு தான் செல்லும். தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் தமிழக மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ ஒரு புயலோ டெல்டாவை நோக்கி நகரும் போல் தெரிகிறது. அது பார்க்கலாம், வரும் நாட்களில் அதை பார்க்கலாம். தற்போது இன்று முதல் ஒரு சுழற்சியானது உருவாகி மேற்கு நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாக மீண்டும் பத்தாம் தேதிக்கு மேல் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து இன்னும் பின்னாடியே ஒரு சுழற்சி வருவது. இருபத்தஞ்சாம் தேதிக்குள் ஒரு இரண்டு சுழற்சிகள் தமிழகத்தை நோக்கி தான் வரப்போகிறது. இதன் காரணமாக பெய்யாத இடங்களுக்கு மழை பெய்யப் போகிறது. மழை இல்லை என்ற கவலை வேண்டாம். ஏண்டா வட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை பெய்துள்ளது. தென் மாவட்டங்களுக்கு தற்போது வரை அதிகமான மழை இல்லை. இனி வரப்போகிற தாழ்வு மண்டலமோ ஒரு புயலோ ஒரு சுழற்சி எதாக இருந்தாலும் டெல்டா மாவட்டம் தென் மாவட்டங்களை நோக்கி தான் நகரப்போகிறது. வட மாவட்டங்களுக்கு செல்லாது. பார்க்கலாம், அது தீவிரமாகி வடக்கே செல்கிறதா இல்லை தெற்கே செல்கிறதா. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களை நோக்கி தான் அனைத்து சுழற்சியுமே அடுத்து வரப்போகிறது. தென் மாவட்டத்தை நோக்கி வந்தாலே வட மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கும். என்றால் கிழக்கு காற்றை வடக்கே தான் ஈர்த்து தென் தெற்கே சுழற்சி கொண்டு வரும். ஆனால் வட மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு அதிக மழை இருந்தால் ஒரு பத்து சென்டிமீட்டர் தென் மாவட்டங்களுக்கு பெய்தால் ஒரு ஏழு சென்டிமீட்டர் வட மாவட்டங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கும் ஒரு நல்ல மழை இருக்கிறது. வரும் நாட்களில் தான் மேலும் தீவிரமாகி போகிறது. ஒரு இருபது நாட்களுக்குள் ஒரு இரண்டு மூணு சுழற்சிகள் வந்து தமிழகத்துக்கு தேவையான மழையை கொடுத்து விட்டு தான் செல்லும் போல் தெரிகிறது. பார்க்கலாம்.
தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாலை அறிக்கையில் ஒரு விரிவான தகவலை பதிவிடலாம். தற்போது.